தெய்வம்மாள் அவர்களே, தமிழீழ போராட்டத்திலேயும் நீதிமன்றத்திலே தமிழ் வேண்டும் என்கிற போராட்டத்திலேயும் 100 தமிழறிஞர் உண்ணாநிலை போராட்டத்திலேயும் பங்கு பெற்ற ஐயா குருசாமி தமிழன் அவர்களே, இங்கே உரையாற்றிய அன்பு தம்பி ராஜேந்திரன் அவர்களே, தலைமை ஏற்றிருக்கிற தொல்காப்பியர் அவர்களே, ஆசி சின்னப்பா தமிழர் அவர்களே, பகத்சிங் அவர்களே, செந்தில் கரிகாலன் அவர்களே, குமரன் அவர்களே, கரிகால பாண்டியன் அவர்களே, மிக இனிய குரல் எடுத்து அருமையாய் பாடிய மைக்கேல் அம்மா அவர்களே, தமிழா நீ பேசியது தமிழா என்கிற பாட்டுக்கு நாட்டியம் ஆடி எங்கள் நெஞ்சத்தை நிமிரச் செய்த ஜெயக்குமார் அவர்களே, நெல்லை செந்தில் கரிகாலன் அவர்களே, கர்நாடகத்திலே இருந்து வந்திருக்கிற அபி அவர்களே, நான் விட்டு பிரிந்தாலும் என்னை விட்டு பிரியாத மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாகராசன் அவர்களே, பரமக்குடியிலிருந்து வருகை தந்திருக்கிற தலைமை ஆசிரியர் அவர்களே, கூடி குழுமி இருக்கிற பேரன்பு கொண்ட பெரியோரே, எண்பற்ற தாய்மாரே, நல்லிளங்காலையரே, வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றுவதற்காக புதுக்கோட்டையிலே இருந்து நான் வந்திருக்கிறேன். இந்த கூட்டத்திலே நான் பார்க்கிறேன், பல கூட்டங்களிலேயும் பார்க்கிறேன், நம்முடைய சின்னப்பா தமிழர் அவர்கள் தொடர்ந்து இந்த தமிழ் வழி கல்வி இயக்கத்தை தமிழ்நாடு பூராவிலேயும் கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மிடத்திலே பல மன்னர்கள் வந்தார்கள், பெரிய பெரிய மன்னர்கள் எல்லாம் வந்தார்கள், நல்ல கொள்கையோடு தான் வந்தார்கள். அவர்கள் வலிமையாய் இருந்தார்கள். ஆனால் வல்லினமாய் இருந்த மன்னர்கள் இடையினத்தால் மெல்லினமாய் போனார்கள்.
ஏன் ப்ரோ?
இது உங்களுக்கு தெரியும். வல்லினமாய் இருந்த மன்னர்கள் இடையினத்தால் மெல்லினமாய் போனார்கள். அப்படி அவர்கள் அதாலே அழிந்து தொலைந்தார்கள். மற்றவர்கள் பணத்தாலே, பொன்னாலே, பொருளாலே, பதவியாலே, விருதுகளாலே வீழ்ந்து போனார்கள். அப்படியெல்லாம் எதாலேயும் வீழ்த்த முடியாதவராக நம்முடைய சின்னப்பா தமிழர் அவர்கள் தொடர்ந்து இந்த கொள்கையை எடுத்து கொண்டு போய் எல்லா ஊர்களிலேயும் சேர்த்து வருவதனாலே அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு துறவி போல, ஒரு துறவியை போல அவர் சுற்றி சுற்றி வருகிறார். அதற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன்.
உலக தாய்மொழி நாள் என்று முதலிலே போட்டிருக்கிறார். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள். இந்த பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள் உலக தாய்மொழி நாள் என்று உலகம் பூராவும் கொண்டாடுகிறது. அப்படியானால் உலகம் பூராவும் தாய்மொழியை கொண்டாடுகிறது. தமிழன் மாத்திரம்தான் தாய்மொழியை காலில் போட்டு மிதிக்கிறான். உலகம் பூராவும் தாய்மொழியை தலை மீது வைத்து தாங்குகிறது. அதனாலே பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி தாய்மொழி நாள் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த தாய்மொழி நாள் எங்கே இருந்து வந்தது என்று கேட்கலாம். இதோ நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய ரெண்டு பக்கத்திலே, இந்த பக்கத்திலே பாகிஸ்தான், இந்த பக்கத்திலே வங்காளதேசம். ரெண்டு பேரும் இஸ்லாமானவர்கள், ரெண்டு பேரும் மதத்தால் ஒன்றாக இருந்தவர்கள், நாட்டாலும் ஒன்றாக இருந்தவர்கள். ஆனால் இந்த பக்கத்திலே இருக்கிற பாகிஸ்தான்காரர்கள் வங்கதேசத்துக்காரர்களை தங்களுடைய மொழியான உருது மொழியாலே அடக்கி ஆள நினைத்தார்கள். உருது மொழிக்கு மேலாண்மை தந்தார்கள். வங்கதேசத்திலே இருக்கிறவன் அதை எதிர்த்தான். நானும் நீயும் இஸ்லாமியன் தான், நீனும் நபிகள் நாயகத்தை நானும் நபிகள் நாயகத்தை வழிபடுகிறோம். ஆனாலும் கூட உன்னுடைய உருது மொழியில் நான் வழிபட வேண்டும் என்கிற தேவை கிடையாது. நபிகள் நாயகத்தை நான் என்னுடைய வங்க மொழியிலே வழிபட்டுக் கொள்கிறேன் என்று சொன்னான். இப்படி சிக்கல் வளர்ந்தது. வங்க தேசம் வங்க மொழியாலேயே மொழி அடிமை எதிர்த்து வங்க தேசம் என்கிற நாடு பிறந்தது. இது உங்களுக்கு தெரியும். இது முதல் முதலாக போராட்டம் டாக்கா பல்கலைக்கழகத்திலே தொடங்கியது. டாக்கா நகரத்திலே, வங்க தேசத்தின் தலைநகரமான டாக்கா நகரத்திலே போராட்டத்திலே அவர்கள் போராளிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். மொழிக்காக போராளிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். அதனாலே அந்த பிப்ரவரி மாதம் 21ஆம் நாளை உலகம் பூராவும் தாய்மொழி நாளாக கொண்டாடுகிறது. எனவே என் மேலான தமிழர்களே, நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் தாய்மொழியை கொண்டாட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தமிழர்கள் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். பாவம் அவர்கள். சமஸ்கிருதம் ஒரு பக்கம், இந்தி ஒரு பக்கம், ஆங்கிலம் ஒரு பக்கம், வந்தவனுக்கெல்லாம் முந்தானை விரிக்கிற இனமாக தமிழர்களை ஆக்கி தொலைத்து விட்டார்கள். அதனாலே குழம்பி போய் கிடக்கிறான். தமிழனே இது கேளாய், உலகம் பூராவும் தாய்மொழியை கொண்டாடுகிறான், நீயும் உன்னுடைய தாய்மொழியை கொண்டாட வேண்டும் என்று நான் முதலில் கேட்டுக்கொள்கிறேன். என் மேலானவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். அப்படி சொல்லுகிற போது சில பேர் அன்றைக்கும் சொன்னார்கள், இன்றைக்கும் சொன்னார்கள், இதை இந்திய ஆட்சி மொழியா இருந்தால் இவர்களுக்கு என்ன என்று சொன்னார்கள். நான் இப்போது மிகச் சிறிய எளிய செய்திகளிலிருந்து வருகிறேன். நீங்கள் வாங்கி கொண்டு போய் உங்கள் ஊர்களிலே இவைகளை எடுத்து போட்டு மக்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு மக்களே நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியை அவர்கள் என்னவென்று தெரியாமல் போட்டு குழப்பி கொண்டு கிடக்கிறார்கள். இந்த இந்திய ஆட்சி மொழியாக கொண்டு வரப்பட்டது வெள்ளைக்காரன் காலத்திலேயே. நான் கேட்கிறேன், இந்த இந்திய ஒன்றியத்தின் விடுதலை தான் இவர்களுக்கு இன்றியமையாது என்றால் அன்றைக்கே ஏன் ஆட்சி மொழி எது என்கிற சண்டையை இவர்கள் உண்டாக்கினார்கள்? அப்படியானால் இவர்களுக்கு விடுதலை கூட இன்றியமையானது இல்லை.
இவர்களுக்கு இவர்கள் நினைத்தது நடக்க வேண்டும், இவர்களுக்கு பிராமண ஆட்சி மீண்டும் நடைபெற வேண்டும், இவர்களுக்கு இந்த நாடு இவர்கள் கையிலே சிக்கி தவிக்க வேண்டும், இவர்கள் எப்போதும் மேலே இருக்க வேண்டும் என்பதற்காக விடுதலை போராட்ட காலத்திலேயே இந்திய ஆட்சி மொழி என்பதை இவர்கள் கொண்டு வந்தார்கள். அப்படியானால் இந்த விடுதலையை விட இவர்களுக்கு இந்த நாட்டை ஆள்வது, யார் ஆள்வது, தங்கள் ஆட்சியிலே வைத்துக் கொள்வது என்பதற்கான திட்டத்தை போட்டார்கள். இங்கே நம்முடைய மேடையிலே தோழர்கள் அவர்களுக்குள்ளே இருக்கிற சின்னஞ்சிறு கருத்தை எல்லாம் ஊதி பெரிதாக்கி கொண்டு கிடந்தார்கள். ஆனால் RSS என்கிற இயக்கம், RSS என்கிற நிறுவனம் வெறும் 3 பேர் கொண்ட நிறுவனம். அந்த நிறுவனமாக அது தொடர்ந்து செயல்படுவதாலே இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தை ஆள்கிற இடத்திற்கு அவர்கள் வர முடிந்தது. ஆனால் நீங்கள் சில்லறையாய் சிதறி போவதனாலே நீங்கள் உங்களையும் தொலைத்துக் கொண்டு உங்கள் தாய்மொழியையும் தொலைத்துக் கொண்டு கிடக்கிறீர்கள். இங்கே நடைபெறுகிற கூட்டம் தமிழ் மொழிக்காக, இங்கே நடைபெறுகிற கூட்டம் இந்தியை எதிர்த்து, இங்கே நடைபெறுகிற கூட்டம் ஆங்கிலத்தை எதிர்த்து, இங்கே நடைபெறுகிற கூட்டம் தமிழ் ஆட்சி மொழியாக, கல்வி மொழியாக, பயிற்று மொழியாக, கோயில் மொழியாக, இசை மொழியாக வர வேண்டும் என்பதற்காக. அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு குறுக்கே குறுக்குச்சால் ஓட்டுகிற வேலை நாம் தொடர்ந்து செய்து கொண்டு கிடக்கிறோம்.
பைசா எதுக்கு
அதுவே எதிரிக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது.
இல்ல, அம்மாக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க
எனவே இம்மாதிரியான இந்த கூட்டங்களிலேயாவது நீங்கள் ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், இது என்ன நோக்கத்திற்காக நடத்தப்படுகிறதோ அதை நோக்கி நீங்கள் நகர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அவங்க அம்மாவுக்கு தெரியும். வீடியோ கால்ல பார்த்து சொல்லுவாங்க.
என் மேலான தமிழர்களே, உங்களை பார்த்து நான் அடிப்படையில் சொல்கிறேன். இந்திய ஆட்சி மொழியான காலத்திலே என்னுடைய கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் கேட்டார், அருமையா கேட்டார், இந்திய ஏன் ஆட்சி மொழி ஆக்குகிறீர்கள்? அதுதான் பெரும்பான்மையான மக்களாலே பேசப்படுகிற மொழியாக இருப்பதனாலே அது ஆட்சி மொழியாக்கப்படுகிறது. அந்த கணக்கு பிழை. ஆனாலும் நான் அதை ஒத்துக்கொண்டு கேட்கிறேன். பெரும்பான்மை இருப்பதுதான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் இந்த நாட்டினுடைய தேசிய பறவை எது என்று கேட்டார்கள். இந்த நாட்டினுடைய தேசிய பறவை மயில் என்று சொன்னார்கள். நம்முடைய கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் கேட்டார்கள், அதோ இந்த புளிய மரத்திலே, புங்க மரத்திலே, அந்த மரத்திலே, இந்த மரத்திலே எல்லாம் காக்கை தானே அதிகமாக உட்கார்ந்திருக்கிறது. அதிகமாக உட்கார்ந்திருக்கிற பறவை காக்கையாக இருக்கிற போது நீங்கள் இந்தியாவுடைய தேசிய பறவையாக மயிலை ஏன் வைத்தீர்கள் என்று கேட்டார்கள். அவர் திகைத்து போனார். பிறகு ஒருவன் சொன்னான், மயில் வண்ண தோகை விரித்து ஆடக்கூடியது, அதனாலே வைத்தோம் என்று சொன்னான். அடுத்து கேட்டார்கள், இந்தியாவுடைய தேசிய விலங்கு எது என்று கேட்டார்கள். அவன் புலி என்று சொன்னான். அதோ சாக்கடையிலே, சந்திலே, பொந்திலே, வாக்காலிலே, வரப்பிலே எங்கே பார்த்தாலும் எலி அல்லவா இந்தியாவில் அதிகமாக இருக்கிற விலங்கு. அப்படியானால் எலியை வைக்காமல் புலியை ஏன் வைத்தீர்கள்? புலிதான் வலிமையானது என்று அப்போதே பாராளுமன்றத்திலே சொன்னார்கள். புலிதான் வலிமையானது, அதனாலே நாங்கள் வைத்தோம் என்று சொன்னார்கள்.
அம்மா சொன்னாங்க.
காயிதே அவர்கள் திருப்பி கேட்டார்கள், இந்தியாவுடைய தேசிய பறவை வைக்கிற போது எது அழகானது என்று பார்த்து மயிலை வைத்தீர்கள்? இந்தியாவுடைய தேசிய விலங்கை வைக்கிற போது எது வலிமையானது என்று பார்த்து புலியை வைத்தீர்கள்?
அவர் ஒரு மணி நேரமா நின்றுகிட்டு இருக்காரு.
அப்படியானால் இந்தியாவுடைய தேசிய மொழியை வைக்கிற போது எது உண்மையானது, முதன்மையானது, தொன்மையானது, இளமையானது, எளிமையானது என்று பார்த்து எங்கள் தமிழை அல்லவா நீங்கள் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டார்கள்.
யாரும் இல்லையே. அம்மாட்ட தான் பேசணுமா?
நான் இதைத்தான் மையமாக வைத்து கேட்கிறேன்.
அம்மாட்ட அம்மாட்ட தான் பேசணுமா?
எங்களுக்கு நாங்கள் விரும்புகிறவரை ஆங்கிலம் வேண்டும் என்று கேட்பதற்கு நான் அந்நியம் இல்லை. ஆங்கிலமாக இருந்தாலும் இந்தியா இருந்தாலும் அவைகள் அந்நிய மொழிகளே, அவைகள் என்னுடைய தாய்மொழி இல்லை. என்னுடைய தாய்மொழி, நான் விடுதலை அடைந்த நாட்டில் இருக்கிறேன் என்றால் என் தாய்மொழி அல்லவா இந்த நாட்டை ஆள வேண்டும். எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், வெள்ளைக்காரன் ஆண்டான், பிலிப்பைனோ நாட்டை ஆண்டான். பிலிப்பைனை விட்டு வெள்ளைக்காரன் வெளியே வந்தான். வெளியே வந்த பிறகு பிலிப்பைனோ மொழி ஆட்சி மொழியாக வந்தது. சிங்கள நாட்டை வெள்ளைக்காரன் ஆண்டான். அவன் வெளியே வந்த பிறகு சிங்கள மொழி அந்த நாட்டை ஆண்டது. இந்திக்காரனை வெள்ளைக்காரன் ஆண்டான். வெள்ளைக்காரன் போன பிறகு அவனுடைய இந்தி பாராளுமன்றத்திற்குள்ளே வந்தது. வெள்ளைக்காரன் என்னை ஆண்டான். நான் அவன் போன பிறகு என் தமிழ் பாராளுமன்றத்திற்குள் வரவில்லையே. அப்படியானால் விடுதலை என்னுடைய தமிழ்நாட்டுக்கு வரவில்லை என்பதுதானே பொருள். நான் விடுதலை அடைந்திருந்தால், எனக்கு விடுதலை கிடைத்திருந்தால் என் தாய்மொழி பாராளுமன்றத்திற்கு இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை மாத்திரம் நீங்கள் சொல்லுங்கள். நம்முடைய இயக்கங்கள், நான் உங்களைப் போல நான் நீங்கள் நினைக்கிற எல்லா கட்சியிலும் இருந்து தொலைத்தேன். ஆனால் இந்த பெரிய பிழையை நானும் சேர்ந்து செய்தேன். ஆங்கிலம் வேண்டும் என்று கேட்டு கிடந்தோம். அதனாலே இப்போது ஆங்கிலத்தாலே அழிகிறோம். இந்திய அரக்கியாலே அல்ல, ஆங்கில அரக்கனாலே நாம் அழிகிறோம். அவன் காலிலே மிதிபட்டு சாகிறோம். எனவே எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நாம் விடுதலை அடைந்தோம் என்றால் நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டுமா வேண்டாமா? சரி, அடுத்தது நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நம்முடைய தமிழ் மொழி வரவில்லை என்றால் நாம் அடிமையாய் இருக்கிறோமா இல்லையா என்பதையாவது எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நாம் அடிமையா இருக்கிறோமா இல்லையா என்பதை நீங்கள் சொல்லுங்கள். மிக எளிதாக நான் ஒரு வரியிலே சொல்லிவிடுவேன். எல்லாரையும் பார்த்து உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய தம்பி ஜெயக்குமார் நாட்டியத்தில் ஆடுகிற போது அவர் ஒரு வரிக்கு ஆடினார், கண்டவனையெல்லாம் சார் சார் என்கிறாய், கண்டவனையெல்லாம் சார் சார் என்கிறாய், நீ அடிமை இல்லை என்று யாராவது சொன்னால், நான் மாணவ இயக்கத்தைச் சேர்ந்தவன் என்று யாராவது சொன்னால், நான் உன்னை பார்த்து கேட்கிறேன், நீ சார் சார் என்று எல்லாரையும் சொல்லுகிறாயா இல்லையா?
அவர் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாரு. அவர் அது ஃபுல்லாமே அவர் தான் வேலையை.
நான் என் வாழ்க்கையில் சார் என்று யாரையும் சொல்லியதில்லை. நான் சின்ன பிள்ளையா இருக்கிற போது என் தமிழாசிரியரின் காதை பிடித்து கிள்ளி சார் என்றால் என்ன என்று சொல்லி, சார் என்றால் சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டு போனார். சார் என்று நான் யாரையும் சொன்னதில்லை.
இப்போ அவர் இங்கே தான் இருக்காங்க ப்ரோ.
ஏன் சார் என்றால் என்ன? சார் என்றால் என்ன?
இங்க இல்ல,
நீயே உன்னை அடிமை என்று சொல்லிக் கொண்டு திரிகிறாய்.
எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் இல்ல, அவர் தெரிஞ்சவர் தான்.
சார் என்பது மூன்று சொற்களின் கூட்டு. Sir, S for slave, S for slave, I for I, R for remain, slave I remain.
அவர் வீட்டில் தான் இருந்தேன் சின்ன வயசுல.
நான் அடிமையா இருக்கிறேன். நீ ஒவ்வொருவனையும் பார்த்து நான் அடிமையா இருக்கிறேன், நான் அடிமையா இருக்கிறேன், நான் அடிமையா இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறாய். நான் உன்னை கேட்கிறேன், நீ அடிமை இல்லை என்று சொல்வதற்கு உனக்கு உரிமை இல்லை. அப்படியானால் என்ன சொல்வது? நான் வெள்ளைக்காரன் மாதிரி பேசுவதாக கருதி அல்லவா இதுவரையிலே சார் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று நீ கேட்டால், நீ போய் வெள்ளைக்காரனை பார், லண்டன் நகரத்திலே போய் கேள். அவன் ஒருவன் இன்னொருவனை மிஸ்டர் ஜோன்ஸ், மிஸ்டர் ஜேம்ஸ் என்றுதான் சொல்கிறானே தவிர சார் என்று யாரையும் சொல்வதில்லை. சார் என்று அவன் உன்னைத்தான் சொல்ல சொல்லி சொல்லிக் கொடுத்து விட்டு போனான். அவன் எந்த நாடுகளை அடிமை கொண்டு ஆண்டானோ அந்த நாட்டு மக்களை சார் என்று சொல்ல பழக்கி விட்டு போனான். அந்த நாட்டு மக்கள் சார் என்று அவன் போனவரும் இன்னும் சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். எனவே என் மேலான தமிழர்களே, நீங்கள் அடிமையாய் கிடக்கிறீர்களா இல்லையா என்பதை ஒருமுறை எனக்கு எண்ணி பாருங்கள். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். தோ அந்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லி இருக்கிறார். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். 1938 39களிலேயே, 1938 39களிலேயே நம்முடைய நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடங்கிவிட்டது. குடும்பம் குடும்பமாக, குடும்பம் குடும்பமாக சிறைக்கு போனார்கள். குடும்பம் குடும்பமாக சிறைக்கு போனார்கள்.
உங்களுக்கு சேலரி ப்ரோ? உங்களுக்கு சேலரி?
நடராசன் தாளமுத்து மட்டுமில்லை, தாளமுத்துவினுடைய மனைவி குருவம்மாள் சிறைக்கு போயிருக்கிறார்.
கனகலா வரவே இல்லை.
தாளமுத்துவினுடைய மனைவி குருவம்மாள் சிறைக்கு போயிருக்கிறார். தாளமுத்துவினுடைய மனைவி குருவம்மாள் போனது போல பல்லடம் பொன்னுசாமி, பல்லடம் பொன்னுசாமி ராஜாஜியாரை எதிர்த்து முழக்கமிட்ட பல்லடம் பொன்னுசாமி அவர் தன்னுடைய மனைவியை 10 மாத குழந்தையோடு சிறைச்சாலைக்கு அனுப்பினார்.
இந்த அட்வொகேட் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. பிஇ முடிச்சிருக்கேன், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். சரி, அவர் கூட சும்மா வந்தேன். இன்னைக்கு ஊருக்கு வந்திருந்தேன் சென்னையில இருந்து. சரி, அவர் கூட சரி கூப்பிட்டாரு, அப்படியே வந்துட்டேன்.
மறைமலை அடிகளார், மறைமலை அடிகளார், மறைமலை அடிகளாருடைய மூத்த மகன் மறை திருநாவுக்கரசு, மறை திருநாவுக்கரசுடைய மனைவி ஞானாம்பாள் அவர் குழந்தையுடன் சிறைச்சாலைக்கு போனார்.
படிச்சுட்டு போய்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
அவர் குழந்தையுடன் சிறைச்சாலைக்குள் போனார்.
19 19.
என் மேலான தோழர்களை உங்களை பார்த்து கேட்கிறேன், நடராஜனும் தாளமுத்துவும் மறைந்து போனார்கள்.
நீங்க? நான் 17.
நடராஜனும் தாளமுத்துவும் சிறைச்சாலைக்குள்ளே மறைந்து போனார்கள்.
17 தான் ப்ரோ. சரி சரி.
அதே போல அதற்கு பிறகு 63, 64, 65 மிகப்பெரிய பேரெழுச்சி ஏற்படுகிறது.
முடிச்சதை கேட்கலையா? முடிச்ச படிச்சதை கேட்கல.
63, 64, 65 மிகப்பெரிய பேரெழுச்சி நடைபெறுகிறது.
உங்களுக்கு ஏஜ் ப்ரோ?
அப்போது முதலமைச்சராக பக்தவச்சலம் என்கிறவர் இருந்தார்.
20. உங்களுக்கு 20 நாளா?
நான் சின்ன பிள்ளையா இருந்தபோது வீதிகளிலே நாங்கள் முழக்கமிட்டுக் கொண்டு போவோம்.
26 ஆகுது. 26ஆ? சரி சரி.
பக்தவச்சலம் ரொம்ப அழகானவர், அப்படி ஒரு குள்ளமான மனிதர், குரங்கு போல தோற்றம் கொண்டவர்.
28.
அவரை பெரியவர்கள் பார்த்திருப்பார்கள், சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது. குள்ளமான உருவம், குரங்கு போல தோற்றம். பக்தவச்சலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். பல பேரை சுட்டுத்தள்ள உத்தரவு போட்ட சண்டாளம். அந்த பக்தவச்சலத்தை நாங்கள் வீதிகளிலே முழக்கமிட்டுக் கொண்டு போவோம். பக்தவச்சல குரங்கே பதவியை விட்டு இறங்கே, பக்தவச்சல குரங்கே பதவி.